கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேதவசனம் நீதிமொழிகள் இருபத்தெட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான், ஐஸ்வர்யவானாகிறதுக்கு தீவிரிக்கிறவனோ ஆக்கினைக்கு தப்பான். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வசனத்துல அவர் சொல்லும்போது உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவான். பரிபூர்ண ஆசீர்வாதம் அப்படின்னா ஆஹ் நமக்கு எல்லாரும் தெரியும். ஆக்சுவலாக ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கை, சமாதானமான வாழ்க்கை, கடன் இல்லாத வாழ்க்கை, உணவுக்கு பஞ்சம் இல்லாத ஒரு சூழ்நிலை, அப்படி ஒரு தேவ பிரசனத்தோடு இருக்க வாழ்கிற வாழ்க்கை. குறையும் இருக்காது, எக்ஸஸாக ரொம்ப உங்களுக்கு அந்த கோடி கோடி ரூபான்னு அந்த மாதிரி கிடையாது. எல்லாமே பரிபூர்ண ஆசீர்வாதம். ஒரு வீட்டில் பிள்ளைகள் நல்லா ஒழுங்காக இருப்பாங்க, அப்போ எல்லாரும் பூர்ண வயசோட வீட்டில் இருப்பாங்க, வாழ்வாங்க, உனக்கு சார்ந்திருக்கவங்க, ஒரு சமாதான வாழ்க்கை, நல்ல ஆரோக்கியம், யாருக்கும் வியாதி இருக்காது, ஒரு சமாதான வாழ்க்கை, ஒரு உணவுக்கு பஞ்சம் இருக்காது, அநேக ஜனங்கள் கொடுப்பீங்க. நீங்கள் ஒரு இடத்துல நிலையா ஆசீர்வாதமாக சாட்சியாக இருப்பீங்க. ஒரு பூர்ண ஒரு பரி ஒரு பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவீங்க. பரிபூர்ணத்தில் நீங்கள் என்னெல்லாம் வருது எல்லாம் வந்துடும் ஆக்சுவலாக. ஆனால் நம்ம ஆசீர்வாதத்தை வெறும் பொருளாதார ஆசீர்வாதம் மட்டும் நினைக்கக்கூடாது. இன்னைக்கு ஒரு காலத்தில் எல்லாருமே ஆசீர்வாதம்னாலே ஏதோ பணம் தான் ஆசீர்வாதம் அப்படியே வச்சுட்டாங்க. நமக்கு வர நம்மளும் கேட்டு கேட்டு அப்படி பணம் மட்டும்தான் ஆசீர்வாதம்னு வச்சுருக்காங்க. ஏன்னா அதுக்கு அடுத்ததே போட்டிருக்கோம், ஐஸ்வர்யவானாகிறதுக்கு தீவிரிக்கிறவனும் ஆக்கினை தப்பான். ஸோ அப்போ ஐஸ்வர்யவான், ரொம்ப ஐஸ்வர்யன், உலக ஐஸ்வர்யம், பொருளாதார ஐஸ்வர்யம் தான். இந்த ஐஸ்வர்யம் ஆகணும்னு தீவிரிக்காங்க, அவன் ஆக்கினை தப்பான். போதான் பணத்தாசை வந்துட்டாலே என்ன ஆட்டோமேட்டிக்காக அவன் குறுக்கு வழியில பார்ப்போம், எப்படி அபகரிக்கலாம், எப்படி இந்த பக்கத்து வீட்டு இடமா அதை எப்படி அபகரிக்கலாம், அவனுக்கு இடத்த எப்படி எடுக்கலாம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கிரா வந்துடும் எல்லாமே. இல்லை எதா எந்த ஒரு விஷயத்துலையுமே வந்துடும். இவன் ஆக்கினை தப்பான். பொருளாசன் போயிட்டுனாலே அங்கே ஆக்கினை வந்து ஆக்கினை தப்பான். ஆனால் உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவான். அந்த பரிபூர்ண ஆசீர்வாதம் நம்ம எல்லாம் பேரும் கற்று விரும்புவார், அது எல்லாமே இருக்கும். அதில் அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தில் ஒரு ஆரோக்கியம் இருக்கும், சமாதானம் இருக்கும், உணவு குறை இருக்காது. இந்த தேவன் பூமியில வச்சு ஒரு மனுஷன் எப்படி வாழணும்னு கர்த்தர் நினைச்சிருக்காரு, அந்த மாதிரி நம்மளை வாழ்க்கையை நடத்துவார். அந்த வாழ்க்கையை நம்ம முழுமையாக ஒப்பு கொடுக்கணும். நம்ம உண்மையாக எப்படி வாழ்ந்தாலும் சரி, நம்ம ஏதாவது குறைகள் இருக்கலாம், எல்லாம் தரித்திரமும் பஞ்சம் சாப்பிட்டு இருந்திருக்கலாம், கர்த்தரை ஒப்பு கொடுப்போம், மன்னிப்பு கேட்போம், ஒரு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். கர்த்தருக்கு உண்மையா இருப்போம். பூமியிலும் செய்கிற வேலையில ஒரு உண்மையா இருப்போம். நம்ம எல்லா விஷயத்திலுமே உண்மையா இருப்போம். மற்றவங்க சுந்தி நம்மளை சுற்றி இருக்க ஜனங்கள் மத்தியிலும் ஒரு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரிபூர்ண ஆசீர்வாதம் பெறுவோம். அந்த பூமியிலும் ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ்வோம். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுவோம். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த தேவனும் பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.